ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
ஆறு. தக்ஷகாண்டம். அதில் முப்பத்து நான்கு. வீரபத்ரரும் திருமாலும். பிரம்மதேவன் தமக்குள் இப்போது என்னை நானே காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓர் அரிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்று நினைத்து கொண்டார். பிறகு அவர் சிவபெருமானின் ஆக்ஞையினால் வந்திருந்த ரதத்தில் ஏறி அதன் சாரதியாக அமர்ந்து ஓட்டிச் சென்று அந்த ரதத்தை வீரபத்ரரின் அருகில் கொண்டு வந்து நிறுத்தினார். பிறகு அவர் ரதத்திலிருந்து கீழே இறங்கி வீரபத்ரரின் திருவடிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார். மகா பராக்கிரமம் வாய்ந்தவரே, சிவபெருமானுடைய உத்தரவின் பேரில் தங்களுக்காகவென்றே இந்த ரதம் இங்கே வந்திருக்கிறது. இதன் சாரதியாக நானே அமர்ந்து இதை ஓட்டி வரப் போகிறேன். ஆகையால் தாங்கள் தயவு செய்து இந்த ரதத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு என்னை பாக்கியவானாக ஆக்க வேண்டும். என்னுடைய தவறுகளையெல்லாம் தாங்கள் மன்னித்து பத்ரகாளியோடு இந்த ரதத்தில் அமர்ந்து கொண்டு இதை அலங்கரிக்க வேண்டும் என்று வேண்டினார். அவருடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்த வீரபத்ரர் பத்ரகாளியுடன் அதில் ஏறிக்கொண்டு பிரம்மாவினால் ஓட்டிச் செல்லப்பட்டவராக மகாவிஷ்ணுவை எதிர்த்து புறப்படச் சென்றார். அப்போது மகாவிஷ்ணு வீரபத்ரரை நோக்கி, சிவ நிந்தை செய்த இந்த தக்ஷனுக்கு அளித்த தண்டனை சரியானதுதான். ஆனால் அதற்காக இங்குள்ள தேவர்கள் அனைவரையும் நீ கொன்று குவித்தது முறைகேடான செய்கையாகும் என்றார். அதற்கு வீரபத்ரர், சிவபெருமானை நிந்திக்கும் பாவிகளுடன் சேர்ந்திருப்பவர்களும் பாவிகளாகவே மாறிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட எல்லோருக்குமே தண்டனை அளிப்பதுதான் முறையென்று வேதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நானும் அதன்படியே இங்குள்ள தேவர்களுக்கெல்லாம் தண்டனை விதித்தேன். ஏன் உம்மை கூட நான் சும்மாவிடப் போவதில்லை என்று அழுத்தந்திருத்தமாக கூறினார். உடனே விஷ்ணு கோபாவேசத்தோடு அநேக பாணங்களை பூத வீரர்களின் மீது சரமாரியாக பிரயோகம் செய்தார். அதை கண்டதும் மகாவிஷ்ணுவின் மீது வீரபத்ரரும் ஏராளமான அஸ்திரங்களை விடுத்தார். அதன் பிறகு அவ்விருவரும் சிறந்த தேவ அஸ்திரங்கள் பலவற்றாலும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டார்கள். பிறகு தண்டங்களினாலும் கத்திகளினாலும் ஒருவரையொருவர் முறியடிக்க முயன்றார்கள். கடைசியில் மகாவிஷ்ணு தம் கையில் ஒரு பெரிய கத்தியை எடுத்துக்கொண்டு வேகமாக சுழற்றிய வண்ணம் வீரபத்ரரின் அருகில் பெருத்த ஆரவாரத்தோடு வந்து நின்றார். அப்போது வீரபத்ரர் தமது ஹூங்காரம் ஒன்றினாலேயே அவரை அப்படியே ஸ்தம்பித்து நிற்கச் செய்தார். அப்போது அசைவற்று நின்ற விஷ்ணுவை வீரபத்ரர் நோக்கி, இவரை அப்படியே அடித்து கொன்றுவிடலாமா அல்லது வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அச்சமயத்தில் சிவபிரானின் ஆக்ஞையின்படி ஓர் அசரீரி வாக்கு கேட்டு, பிரபஞ்சங்கள் அனைத்தையும் அழிக்கவல்ல வீரபத்ரனே, உன் கோபத்தை விட்டுவிடு என்று கூறிய அந்த வார்த்தையை கேட்டதும், இது சிவபெருமானின் கட்டளைப்படி வந்த அசரீரி வாக்காகும் என்பதை வீரபத்ரர் உணர்ந்து கொண்டு விட்டார். அதனால் அவர் தம் பெருவாரியான கோபத்தை சட்டென்று அடக்கிக் கொண்டார். அப்போது பிரம்மதேவன் ரதத்திலிருந்து கீழிறங்கி வீரபத்ரரை நமஸ்கரித்து, தேவசனே, என்னுடைய தவறை நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். அப்போது மகாவிஷ்ணுவும் வீரபத்ரரை பக்தி சிரத்தையோடு வணங்கி நூற்றுக்கணக்கான துதிகளினால் அவரை துதி செய்து தம் தவறுகளையெல்லாம் மன்னித்து விடும்படி வேண்டினார். வீரபத்ரரே, மிகுந்த பலசாலியே, சிவபெருமானின் ஆக்ஞையை நிறைவேற்றும் தன்மை படைத்தவரே, சிவபிரானை பழித்து பேசும் பாவியின் சேர்க்கையால் அறிவில்லாத நாங்கள் அதற்கு தகுதியான பயனை நன்றாக அடைந்து விட்டோம். சகல ஸ்தாவர ஜங்கமங்கள், பூதங்கள், புவனங்கள், அகில பிரம்மாண்டங்கள் முதலானவைகளையெல்லாம் தங்களுடைய பார்வை, புன்னகை, அட்டகாசம், உள்மூச்சு, பெருமூச்சு ஆகியவைகளினால் சுகமுள்ளவைகளாகவும் சாம்பலாகவும் மாறுகின்றன. தேவர்களின் பாதுகாப்பாளரே, ஈசனே, கேவலம் பஞ்சுக்கு நிகரான தேவர்களாகிய எங்களிடத்தில் தாங்கள் விளையாட்டுத்தனமாகத்தான் இப்படியெல்லாம் செய்திருக்கிறீர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை.
பிரபஞ்சங்கள் அனைத்தையும் அழிக்கும் திறனைப் படைத்த தாங்கள் எங்கே? கொசுக்களுக்கு சமமான தேவர்களான நாங்கள் எங்கே? இனி தேவர்களான எங்களை தாங்கள்தான் ரட்சிக்க வேண்டும். சிவபெருமானுடைய பிரகிருதி என்னும் பெயர் கொண்ட சக்தியாக நான் விளங்கி வருகிறேன். முன்பொரு சமயம் அவரை வணங்கி வழிபட்டதின் காரணமாகவே திவ்யமான சக்கரத்தையும் விஷ்ணு தன்மையையும் மற்றும் பல அரிய குணாதிசயங்களையும் நான் அடைந்திருக்கின்றேன். ஆகையால் இப்போது என்னுடைய தவற்றை தாங்கள் எப்படியும் பொறுத்தருள வேண்டும் என்று இப்படியும் பலவாறாகவும் திரும்பத் திரும்ப மகாவிஷ்ணு வேண்டி நின்றார். அவர்பால் வீரபத்ரரும் மனம் இறங்கி அவரை அன்பு ததும்ப நோக்கினார். அதே சமயத்தில் ஸ்ரீ மகாதேவர் தம் தேவியான பார்வதியோடு ரிஷப வாகனத்தில் ஏறியமர்ந்த வண்ணம் நந்திதேவர் முதலான கணங்களோடு அந்த இடத்தில் காட்சியளித்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.